மக்கள் செல்வன் விஜய் சேதுபதி அவர்களை பேச அழைக்கிறோம் எல்லாருக்கும் வணக்கம் எங்க நான் படத்தை பத்தி சொல்றேன் ட்ரைலர் பார்த்தேன் சார் அந்த டைட்டிலே ரொம்ப நல்லா இருக்கு சிங்கப்பூர் சரூன் சவுண்ட் ரொம்ப நல்லா இருக்கு புதுசாக ஆரம்பித்த சேனலோட லோகா மாதிரியே இருக்குது சார் அவங்க படத்தோட டைட்டில் அந்த எஸ்எஸ்என் போட்டுருக்குது ட்ரெய்லரு ட்ரெய்லரில் வந்த வசனம் அது கொடுக்குற எனர்ஜி எல்லாமே ரொம்ப நல்லாயிருக்கு இந்த ட்ரெயிலரே நிறைய பேர் தேட்டர் கூட்டுறோன்னு நான் நம்புகிறேன் அப்புறம் பாலாஜி ஸ்க்ரீனில் பார்க்க ரொம்ப நல்லாயிருக்கு பாலாஜி நானும் ரொம்ப வருஷம் முன்னாடி பிக் எஃப்எம்மில் வந்து பேசிட்டு ஒரு படம் ஸ்க்ரீன் எல்லாம் பேசிட்டு மொட்டமாக உள்ள ரொம்ப நேரம் ஒரு ஒரு மணிநேரம் தம்மாடித்து பேசிட்டோம் நல்லா ரொம்ப நேரம் இருக்கணும் நம்ம பேசணும் நான் அங்கேருந்து அவரை இவ்வளோ தூரம் தாண்டி அப்புறம் நான் வாடுதலை பார்த்து இங்கே பார்க்க வரைக்கும் ரொம்ப சந்தோஷமாக இருக்குது அவரோட வளர்ச்சி அப்புறம் அவர் பேசுகிற விதம் அவர் தைரியமாக தன்னோட கருத்துக்களை பேசுகிற விதம் இது அத்தனை நான் ரொம்ப ரசிக்கிறேன் அவங்க சத்தம் ரொம்ப நல்லாயிருக்கு பாலாஜி வாழ்த்துக்கள் உங்களுக்கு நல்லா இருக்கறம் க தட்டீங்களே என்ன கஞ்சத்தனம் ஒருத்தர் பண்ண நல்லதை பேசும்போது சந்தோஷம் இல்லை இந்த கோகுல் ஓகே கோகுல்னு அந்த டைரக்டர் வந்து நிஜமாகவே ஒரு பெரிய டார்ச்சர் அவரோட வேலை செஞ்சுருக்கீங்க ஏன்னா ராஜன் சார் வந்தார் யாராவது கான்ட்ராவாசியாக பேசுவான்னு பார்த்தேன் யாருமே பேசலை பொழுது சார் நானாவது பேசிட்டு போயிடுறேன் பெரிய டார்ச்சர் தான் அவருக்கு வந்து ஒரு அடமாட்டம் தான் இருப்பார் ஆனால் கோகுள் வேலை பார்க்க ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு ப்ராசஸ் அவர் அது ஒரு எனக்கு நான் அவர் சுமார் மூஞ்சி குமார் வந்து அவர் எப்படி உருவாக்கியிருப்பார் அப்படின்னு அவர் மைண்டில் எப்படி அந்த ப்ராசஸ் நடத்துன்னு ரொம்ப ஆச்சரியமாக இருக்கும் ஜுங்காவாக இருக்கட்டும் ஒரு சீனை ஆடியன்ஸ்க்கு இன்னும் எவ்வளோ தூரம் எங்கேஜிங்காக கொடுக்க முடியும்னு யோசிக்கல பெரிய கில்லாடி அவர் அவர் கூட வேலை பார்த்த எனக்கு ரெண்டு படம் மிக சிறந்த அனுபவம் இது ஒன்றுமே இல்லை இன்னும் இன்னும் நீங்கள் இன்னும் பெரிய மேஜிக்லாம் பண்ணுவீங்கன்னு அதில் முன்னால் சொல்லிக்கிட்டே இருக்கேன் நான் அவர் ஜுங்கா பண்ணி முடிச்சதுக்கப்புறம் சொல்லிட்டு இருப்பேன் இது ஒன்றுமே இல்லை சார் உங்களோட அவரோட பிரெயின் வந்து ரொம்ப அது அவர் எங்கேருந்து எந்த சென்ஸ் இருந்தால் காமெடி பிடிக்கிறாரு ஒரு சீன் எப்படி கன்சூம் ரொம்ப ஆச்சரியமாக இருக்கும் ஸோ சார் உங்களுக்கு வாழ்த்த வயது இல்லை வணங்குகிறேன் சார் சத்ரா சார் ஐ லவ் டு ஒர்க் வித் யூ சார் நீங்கள் ஒரு நான் நான் ரீசெண்டாக தொடர்ந்து உங்களுடைய பழைய படங்கள்லாம் பார்த்துருக்கேன் சார் தெக்கு திருமச்சானாக இருக்கட்டும் அமைதிப்பாடாக இருக்கட்டும் அப்புறம் அவர் நான் வந்து உங்களுக்கு இன்ஸ்பிரேஷனாக இருக்கலாம் பெரிய அநியாயம் சார்லாம் சொல்லாதீங்க சார் அப்படி நீங்கள் வந்து இவர் கிரேட்டஸ்ட் ஆக்டர் நான் நான் ரொம்ப ரசிச்சிருக்கேன் உங்களோட டைமிங்காக இருக்கட்டும் நீங்கள் ரொமான்ஸ் பண்ணுறதா இருக்கட்டும் சண்டை போடுறதா இருக்கட்டும் ஒரு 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 சீனை வந்து நீங்கள் எலிவேட் பண்ணுற இதை வந்து இட்ஸ் எக்ஸ்ட்ரானரி நான் டப்பிங் தேட்டி போகும்போது நான் கேட்பேன் நான் சவுண்ட் இன்ஜினியர்ஸ் பழைய சவுண்ட் இன்ஜினியர்ஸ் நாங்கள் கேட்பேன் ஆனால் பழைய ஆக்டர்ஸில் யாருன்னு பிரமாதம் உங்கள் பேரை தவறாமல் எல்லாருமே சொல்லலாம் சத்யராஜர் வந்து ஒரு லிப்ஸ்டிங்குக்கு கிட்டத்தட்ட பத்து இருபது டயலாக் போட்டு பட பட படம் ஃபில்லப் பண்ணுவார் அப்படின்னு சொல்லுவாங்க உங்களை பார்க்கறது வந்து சார் இட்ஸ் டிலைட் டு வாட்ச் உங்களை பார்க்குறது வந்து இட் இஸ் அவ்வளோ சந்தோஷமாக இருக்கும் நீங்கள் இருக்கிற ஸ்க்ரீனில் நீங்களும் கவுண்ட் பண்ணி சாராக இருக்கட்டும் இல்லை நீங்கள் தனியாக இருக்கிறதா இருக்கட்டும் நடிகனாக இருக்கட்டும் அமைதிப்படியாக இருக்கட்டும் எந்த படம் வேணால் எடுக்கலாம் சார் இட்ஸ் மினிமம் மினிமம் கேரண்டில் சூப்பர் கேரண்டி உங்களை உட்காந்து பார்க்குறது சார் அந்த அண்ணா நான் நிஜமாகவே மனசார இது மேடைக்காக சொல்லுறது ரொம்ப நாள் மனசார இயங்குறேன் வந்து சரிக்கு சமமாக ஒரு படம் பண்ணணுன்னு ஆசை சார் சப்போர்ட்டிங் ரோல்லாம் இல்லை சார் எனக்கு அப்படிலாம் இல்லை அது எனக்கு உங் எனக்கு உங்களோட அருமை எனக்கு தெரியும் நான் ஆஸ் அன் ஆக்டராக நான் ரொம்ப மதிக்கிறேன் உங்களை எனக்கு உங்களோட அருமையை நான் ரொம்ப கொண்டாடுவேன் எனக்கு உங்களோட சமமாக ஒரு படம் பண்ணணுன்னு ஆசை சார் ரெண்டு பேரும் அது டபுள்யூரோ சுட்டிட்டு மாதிரி தான் இருக்குன்னு ஆசைப்படுறேன் நான் யுவர் கிரேட் அண்ட் யுவர் ஃபென்டாஸ்டிக் நன்றி நீங்கள் எங்களோட இன்னமும் இருக்கு ரொம்ப ரொம்ப நன்றி மற்ற எல்லாருக்கும் ரொம்ப நன்றி பேசின டைம் ஆகிடும் வாழ்த்துக்கள் நன்றி சார் தேங்க்யூ நன்றி ஸோ நெக்ஸ்ட் நிறைய பேருக்கு உதவி பண்ணணும் அப்படிங்கிறதே வந்து ஒரு குறிக்கோளாக வச்சுருக்காரு இவர் அப்படின்னு வந்து சொல்லலாம் எஜுகேஷன் சினிமா ரெண்டு பெரிய ஏரியாஸில் கொடிக்கட்டி படுறதும் இல்லாமல் நிறைய பேருக்கு அந்த வாய்ப்புகள் அந்த விஷயங்கள்லாம் வந்து பண்ணிட்டு இருக்காரு அதை தாண்டி இப்போ வேல்ஸ் வந்து ஒரு பப்ளிக் லிமிடெட் கம்பெனி ஆயிடுச்சு தட் இஸ் அ வெரி ஸ்பெஷல் மூமெண்ட் ஃபார் ஆல் ஆஃப் அஸ் அண்ட் சினிமாக்கு இவரோட சப்போர்ட் வந்து நம்மளால வந்து வார்த்தைகளில் சொல்ல முடியாது